ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம பொங்கல் கலெக்ஷன்ஸ் தான்மா டெய்லி பார்த்துட்ருக்கோம். நம்ம நிறைய உங்களுக்கு பொங்கல் கலெக்ஷன்ஸ் நிறைய வந்திருக்கு, சூப்பராக இருக்குது எல்லாமே. அதுக்கு முன்னாடி வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த சாரீ பாருங்கம்மா, அதாவது சாஃப்ட் சில்க்குன்றாங்க. நமக்கு வந்து பட் மைசூர் சில்க் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது. கிளாத் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்குது. உடம்பு ஃபுல்லாகவே லைன் லைனாக உங்களுக்கு ஜரி டிசைன் கொடுத்துருக்காங்க, லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. லைனு அப்படியே ஜிக்ஜாக் டிசைன் அந்த மாதிரியும் உங்களுக்கு ஜரியில் வந்து உங்களுக்கு டிசைன் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்ட்டாக வந்து அதுவுமே உங்களுக்கு நல்லா ஒர்க் பண்ண மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்கம்மா. பார்டர் என்ன கலரோ அது ப்ளவுஸு. சாரீ சூப்பராக இருக்குமா, ரொம்ப நல்லா இருந்துச்சு. சாரியோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா அறநூற்றி ஐம்பது ரூபாம்மா. இதில் ஏகப்பட்ட கலர்ஸ் இருந்துச்சுமா. கலர் காம்பினேஷன்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இது பாருங்கள், நல்ல ஒரு லெமன் எல்லோக்கு வந்து ஒயலட் கலரில் உங்களுக்கு பார்ட்ரு கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. நமக்கு அந்த பார்ட்ரு கலருக்கு நமக்கு ப்ளவுஸ் வந்துடுதுமா. இப்போ வயலட் பார்ட்ருனா வயலட் கலரில் ப்ளவுஸு உள்ளேயே நமக்கு தனியாகவே ப்ளவுஸை வந்து டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த சாரீஸ் எல்லாமே. ஏகப்பட்ட கலர்ஸு பாருங்கள். இது வயலட்டில் பாருங்கள், அது ஒரு மாதிரி மைல்டான க்ரீனு பார்ட்ரு. இந்த சாரீ பாருங்கம்மா, நல்ல ஒரு பிங்க்கு, பிங்க்கில் வந்து நேவி ப்ளூ பார்ட்ரு கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்திங்கன்னா நேவி ப்ளூ நமக்கு ப்ளவுஸு தனியாகவே நமக்கு ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீஸ் எல்லாம் நமக்கு அறநூற்றம்பது ரூபாய்க்கு ரொம்ப சூப்பராக இருக்குமா. நல்லாவே ஒர்த்து தான் நமக்கு அந்த அறநூற்றம்பது ரூபாய்க்கு அந்த சாரீ பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மைசூர் சில்க் சாரீ, நல்ல அந்த லுக்கு வருது. சூப்பராக இருந்துச்சு சாரீ. நானுமே ரேட்டு ஜாஸ்தியாக இருக்கும் தான் நினச்சேன். அதுக்கப்புறமா தான் அவங்க சொன்னாங்க இல்லை வெறும் அறநூற்றம்பது ரூபா தான் அப்படின்ட்டு. பாருங்கள், நல்ல ஒரு ஆனந்தா ப்ளூக்கு ப்ரௌன் மெரூன் கலரில் உங்களுக்கு பார்ட்ரு கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸுமே உள்ளே இருக்குது. சாரீ கிளாத்து பார்த்திங்கன்னா சாஃப்டாக இருக்குமா. பாருங்கள், நல்ல ஒரு மைசூர் சில்க் டிசைனாகவே இருக்குது. ரொம்ப சாஃப்டாக இருக்குது சாரியும். ப்ளவுஸுமே உங்களுக்கு அப்படியே அதிலே கொடுத்துருக்காங்க, தனியாகவே கொடுத்துருக்காங்கம்மா. இந்த டிசைன் பார்த்திங்களா, ஜிக்ஜாக் டிசைனும் லைன் டிசைனும் அப்படியே வருது உங்களுக்கு. இது மாதிரி லைட் க்ரீனுக்கு டார்க் க்ரீன் பார்ட்ருமா. இதுவுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு இந்த சாரியுமே.
இது பாருங்கள், நல்லா நமக்கு ஒரு மெரூனுக்கு வந்து க்ரீன் கலர் பார்ட்ரு, ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு நல்லா டிசைன் ப்ளவுஸாகவே கொடுத்துருக்காங்க. கிளாத்தெல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ப்ளவுஸுமே வந்து கிளாத் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. நம்ம லைனிங் கொடுத்து தச்சு கட்டணுன்னா ரொம்ப அழகாக இருக்கும். இந்த ரேட்டுன்னா யாரும் நம்ப மாட்டாங்க. அறநூற்றம்பது ரூபா தான் நமக்கு அந்த சாரீஸ் எல்லாமே. அடுத்த சாரீ பாருங்கம்மா. இது வந்து பார்த்திங்கன்னா வெறும் முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா தாம்மா இது. இதுலேயும் ஏகப்பட்ட டிசைன், ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருந்துச்சுமா. பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ஜரியில் வந்து உங்களுக்கு டிசைன் கொடுத்துருக்காங்க. இது பாருங்கள், நல்லா ஒரு வயலட் கலரில் ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்காங்கம்மா. இதெல்லாம் இப்போ நம்ம பொங்கலுக்கு நமக்கு ஆஃபரில் தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்கம்மா. இதெல்லாம் ஆஃபர் போக இந்த ப்ரைஸ் போட்டிருக்காங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு இந்த சாரீ வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. பொங்கலுக்காக இதெல்லாமே நமக்கு ஆஃபர் பண்ணி இந்த சாரீஸ் எல்லாம் ரேட் போட்டிருக்காங்க. இது பாருங்கள், நல்ல ஒரு மயில் கழுத்து கலர். இது பாருங்கள், நல்லா ப்ரௌன் கலர் பாருங்கம்மா. ப்ரௌனில் வந்து சூப்பராக ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. இது வந்து நேவி ப்ளூ, நேவி ப்ளூலேயும் ரொம்ப நல்லா இருக்குது. இந்த சாரியோட டிசைன்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்துச்சுமா. நமக்கு வந்து கும்பல்னால பிரித்து காட்டுறதுக்கு தான் நமக்கு ஆள் இல்லை. அவ்வளோ வெரைட்டிஸு உங்களுக்கு போட்டிருக்காங்க பொங்கலுக்கு. இந்த இதுலேயே பாருங்கள், எத்தனை டிசைன் பாருங்கள். டிசைன் மாறி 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 இருக்குது. ஒரு கலர்னால் அந்த கலர்லேயே அத்தனை டிசைன் வருது. நமக்கு எந்த டிசைன் வேணுமோ நம்ம எடுத்துக்கலாம். அது பாருங்கள், நல்லா ஒரு ஆஃபட்டு சாண்டலில் வந்து கோல்டில் பிரிண்ட்டு கொடுத்துருக்காங்க. பிரிண்ட்டு ஜரி கொடுத்துருக்காங்க. அதாவது நல்லா ஒரு கோல்டு பிரிண்ட்டு மாதிரி இருக்குமா அதில். அதுவுமே சூப்பராக இருந்துச்சு. இதெல்லாம் நமக்கு வந்து ஆயில் பிரிண்ட்டு போகாதுன்னு சொல்லியிருக்காங்கம்மா. ஸோ ஒரு சில இதுக்கு வந்து ஜரி லைன் ஜரி கொடுத்துருக்காங்க. ஒரு சில இதுக்கு வந்து நமக்கு பெயிண்டிங் தான் கொடுத்துருக்காங்க, ஆயில் பெயிண்டிங்கு. ஆனால் நல்லாயிருக்கு, போகாதது. முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா தாம்மா இந்த சாரீஸ் எல்லாமே. ஏகப்பட்ட கலர்ஸ் பாருங்கள். இந்த க்ரீன்லாம் பாருங்கள், க்ரீன்லாம் ரொம்ப அட்டகாசமாக இருந்துச்சுமா. அந்த கோல்டு டிசைனுக்கும் அந்த க்ரீன் வந்து சாரீக்கும் அப்படியே பளிச்சுன்னு நல்லா இருந்துச்சுமா. நிறைய வந்து பொங்கலுக்காக நமக்கு வந்து இதெல்லாமே ஆஃபர் பண்ணி போட்டிருக்காங்க. இந்த டிசைன் பாருங்கள். ஸோ அதுலேயே வந்து ஒரு சேலைன்னா ஒரு ஒரு மூணு நாலு டிசைன் இருக்குமா. உங்களுக்கு எல்லாமே ஒரு ஒரு டிசைன்லேயும் உங்களுக்கு டிசைன் ஒரு ஒரு கலர்லேயும் ஒரு ஒரு டிசைன்லேயும் போட்டிருக்காங்க. நிறைய டிசைன் போட்டிருக்காங்க.
பாருங்கள், ஒரு சேலைன்னா ஒரு சேலையிலேயே உங்களுக்கு மூணு நாலு டிசைன் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா? ப்ரௌன் கலரு ஃபுல்லாகவே இந்த ரேக் அப்படியே இந்த ஒரு செக்ஷனில் இந்த ரேக் ஃபுல்லாகவே உங்களுக்கு கிரவுண்ட் ஃப்ளோரில் தான் இருக்குது. இந்த சாரீ தாம்மா வச்சுருக்காங்க. வயலட்லாம் பாருங்கள், ரொம்ப நல்லா இருந்துச்சு. டார்க் வயலட்டும் இருக்கும், லைட்டு பர்பிள் கலரும் இருக்குது பாருங்கள், கலந்துருக்கு பாருங்கள். சூப்பராக இருந்துச்சுமா இந்த சாரீஸ் எல்லாமே. இதெல்லாம் பாருங்கம்மா, நமக்கு வந்து ஃபேன்சி பட்டு பட்டு ஆயிரம் ரூபாய்க்கு ரெண்டு சாரீம்மா இதெல்லாமே. இதுவுமே கலர் காம்பினேஷன்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. அதாவது ஒரு சாரீ வந்து நமக்கு ஐநூறுரூபா தான் உழுவுது. ஐநூறுரூபாய்க்கு வந்து நல்லாவே ஒர்த்துமா. கிளாத் பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கு. கலர் பாருங்கள், எல்லாமே வந்து எது எடுத்து உங்களுக்கு காட்டுறதுனே தெரியல எனக்கு. அவ்வளோ டிசைன்ஸ், அவ்வளோ கலர்ஸு, நிறைய சாரீஸ் வச்சுருக்காங்கம்மா. ஏகப்பட்டது சாரீஸ் வச்சுருக்காங்க. எல்லாம் பாருங்கள், ஒரு பிஸ்தா க்ரீனில் நல்லா இருந்துச்சு பிஸ்தா க்ரீன் சாரீ. இது பாருங்கம்மா, நல்ல ஒரு பர்பிளுக்கு வந்து பிங்க், லைட் பிங்க் கலரில் பார்ட்ரு சூப்பராக இருந்துச்சு. இப்போ ஒரு சாரியோட ரேட் உங்களுக்கு ஐநூறுரூபா தான் உழுவுது. ஆயிரம் ரூபாய்க்கு ரெண்டு சேலை. கலர்லாம் பாருங்கள், நமக்கு நல்ல ஒரு ஒரிஜினல் பட்டு சாரீ மாதிரியே இருக்குது. கான்ட்ராஸ்டில் வந்து நமக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நேவி ப்ளூக்கு பிங்க் கலர் ப்ளவுஸும் பல்லும் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு மஸ்டர்டுமா, மஸ்டர்டுக்கு வந்து நல்லா ஒரு ரெட் கலரில் கொடுத்துருக்காங்கம்மா. சூப்பராக இருந்துச்சு. இது பாருங்கள், நல்லா ஒரு டார்க்கு க்ரீனு, அதுக்கு நல்லா தாளம்பூ கரை போட்டு நல்லா இருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா நமக்கு ஆரணி பட்டுமா இது. இதுவுமே உங்களுக்கு ஆயிரம் ரூபாய்க்கு ரெண்டு சாரீ தாம்மா. இதுலேயும் வந்து வச்சுருக்காங்க. இந்த கலர்லாம் பாருங்கள், நல்லா ஒரு மெரூனுக்கு பாருங்கள். எல்லாமே இதெல்லாம் ஆரணி பட்டுலேயும் உங்களுக்கு வந்து ஆயிரம் ரூபாய்க்கு ரெண்டு சேலை தான் வச்சுருக்காங்க. இது பாருங்கள், ஆனந்தா ப்ளூவில் கான்ட்ராஸ்ட் பல்லு, கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதுவுமே ஆயிரம் ரூபாய்க்கு ரெண்டு சாரீ தாம்மா. ஏகப்பட்டது வச்சுருக்காங்கம்மா. இந்த க்ரீன் பாருங்கள், நல்ல ஒரு பீகாக் க்ரீனு, அதில் வந்து நல்ல ஒரு ஆரஞ்சு கலரில் பார்ட்ரு கொடுத்துருக்காங்க. ஸ்னேகா பச்சைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி பச்சையெல்லாம் இருந்துச்சு. இது பாருங்கள், நல்ல ஒரு பர்பிள், டார்க் பர்பிளில் ஆரஞ்சு கலர் பார்ட்ரு. எனக்கு எதை எடுக்கிறதுனே தெரியலம்மா, அவ்வளோ இருக்குதுமா டிசைனு. இது நல்ல ஒரு ஆனந்தா ப்ளூ, எது எடுக்கிறதுன்னு தெரியல. ஓகே, நன்றி, வணக்கம்மா.